கோவை குனியமுத்தூர் தாஜுல் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் முப்பெரும் விழா. அன்னை ஹப்சா மகளிர் அரபிக் கல்லூரி எட்டாம் ஆண்டு ஆலிமா ஹப்சியா பட்டமளிப்பு, மதரசா மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசளிப்பு புனித ரமலானை வரவேற்பது என முப்பெரும் விழாவாக நடைபெற்ற இதில் ஜமாத் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், மதரசா மாணவர்கள் என பலர் பங்கேற்பு. கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள தாஜுல் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலில் அன்னை ஹப்சா மகளிர் அரபிக் கல்லூரி எட்டாம் ஆண்டு ஆலிமா ஹப்சியா பட்டமளிப்பு, மதரசா மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசளிப்பு புனித ரமலானை வரவேற்பது என முப்பெரும் விழா பள்ளிவாசல் வளாகத்தில் நடைபெற்றது. தாஜுல் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் தலைவர் ஹாஜி முகமது இப்ராஹிம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் நிர்வாகிகள் முகமது ரஃபீக், நாசர், காஜா முகமது, சம்சுதீன், நாசர், அப்துல் காதர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
சஃபரின் பானு யாக்கூப். யாக்கூப் எங்க?
الله صلى الله عليه وسلم نعمة النساء نساء الأنصار صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமது அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம்.